தென்காசி மாவட்டத்தின் புகழ்பெற்ற சுற்றுலா தலம் குற்றாலம் என்றால் அது மிகையில்லை. ஆர்ப்பரித்து கொட்டும் குற்றால அருவியில் குளிப்பது என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? தென்காசியின் தனிச்சிறப்பு குற்றாலம் என்றால் அதன் கூடுதல் சிறப்பு இங்குள்ள ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, புலியருவி, சிற்றருவிகள் எனலாம். ஆண்டுதோறும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்களும் இந்த அருவிகளில் சீசன் தொடங்குகிறது. இந்த காலங்களில் அனைத்து அருவிகளிலும் நீர் ஆர்ப்பரித்து கொட்டும். இதில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து குளித்து மகிழ்வர். இப்படி வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் சாரல் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். பொதுவாக 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழா இந்த ஆண்டு 4 நாட்கள் மட்டுமே நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி இங்குள்ள கலைவாணர் கலையரங்கில் சாரல் திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. சிலம்பாட்டம், கரகாட்டம், மேளதாளங்கள் என தமிழர்களின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் சாரல் விழா தொடங்கியது. மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் குத்துவிளக்கு ஏற்றி சாரல் விழாவை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து குற்றாலம் அருவிக்கரையில் I love Kutralam selfie பாயிண்டை மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் திறந்து வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் மற்றும் அதிகாரிகளுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஐந்தருவி எக்கோ பார்க்கில் மலர் கண்காட்சியையும் ஆட்சியர் திறந்து வைத்தார். இதில் பல வண்ண மலர்களை கொண்டு அமைக்கப்பட்ட வண்ணத்து பூச்சி, டாமன்ஜெரி, மலர் மங்கை, காய்கறிகளை கொண்டு வடிவமைக்கப்பட்ட டைனோசர், மயில், அன்னப் பறவைகள், கொக்கு, தானியங்களால் உருவாக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை மற்றும் பல்வேறு வண்ண மலர்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இந்த மலர் கண்காட்சியினை அனைத்து மக்களும் இலவசமாக கண்டுகளிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதால் வசதியானவர்கள் மட்டுமின்றி ஏழை மக்களின் கண்களுக்கும் விருந்தாகவே அமைந்துள்ளது இந்த மலர் கண்காட்சி. மாலை முரசு செய்திகளுக்காக தென்காசி செய்தியாளர் கணேசன்.